Hello friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல 10ஆம் வகுப்பு கட்டுரை. இது மாதிரி நம்மளுக்கு முன்னுரை, டாபிக்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு ஒரு கட்டுரை ஒண்ணு நம்மளுக்கு ரைட் பண்ண சொல்லுவாங்க. அந்த கட்டுரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னுரை. தமிழகம் தந்த தவப்புதல்வர், மொழிப்பற்று, பொதுவாழ்வு, தூய்மை எளிமை, மக்கள் பணியே மகத்தான பணி, முடிவுரை. கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு கட்டுரை வரைக. இதுக்கு தலைப்பு என்ன வைக்கலாம்னு பாத்தீங்கன்னா தமிழக தவப்புதல்வர். முன்னுரை. வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிலையாய் நிற்பவர் யாரோ? படிப்பால் உயர்ந்தோர், உழைப்பால் சிறந்தோர் என பாரில் பலர் உருவாகி சிறப்பு பெறுகின்றனர். படிக்காத மேதை என்றும் கல்வி கண் திறந்தவர் என்றும் போற்றப்பட்ட தமிழ்நாட்டில் தோன்றிய தவப்புதல்வர் பற்றி காண்போமா? பிறப்பும் இளமையும். விருதுபட்டிக்கு இவரை விட பெரிய விருது தேவையா? விருதப்பட்டி என்றழைக்கப்பட்ட விருதுநகரில் குமாரசாமி சிவகாமி அம்மாள் தம்பதியரின் குமாரனாக 15/7/1903 காமராசர் பிறந்தார். 1908 திண்ணை பள்ளிக்கூடத்திலும் ஏனாதி நாயனார் வித்யாசாலையிலும் கல்வி பயின்றார். இவர் 1914ஆம் ஆண்டு 6ஆம் வகுப்பு படிக்கையில் படிப்பை நிறுத்தி கொண்டாலும் தினசரி செய்திகளை படித்து உலக நிகழ்வுகளை உள்ளத்தில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டார்.
நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும். சுதந்திர போராட்ட கூட்டங்களில் கலந்து கொண்டு தலைவர்களின் சொற்பொழிவுகளை தவறாமல் கேட்பார். 1919இல் தமது 11ஆம் வயதில் காந்தியடிகள் அழைப்பை ஏற்று ரவுலட் சட்டத்தை எதிர்த்து காங்கிரஸ் கட்சியின் முழு நேர ஊழியராக 1920இல் ஒத்துழையாமை இயக்க போராட்டத்திலும் 1923இல் மதுரையில் கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டார். மொழிவாரி மாநிலங்கள் பிரிந்தபோது பெரும் பங்காற்றினார். நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் பல முறை சிறை செய்தனர். தூய்மையும் எளிமையும். எளிமையின் இலக்கணம் இவர் மனதில் கொண்டது பெருங்குணம். பள்ளி விழா ஒன்றில் கலந்து கொண்ட காமராசர் இவ்விழாவிற்கு ஏன் இத்தனை அலங்கார தோரணங்கள், இந்த பையன் தலைக்கு எண்ணெய் தேய்க்கல, இந்த பொண்ணு கிழிந்த ஆடை போட்டு இருக்கே, இவர்களுக்கு உதவலாமே என்று ஆதங்கப்பட்டார். தமக்கென்று அணிந்திருக்கும் உடைகளை தவிர ஒரு சதுர அடி நிலத்தை கூட வாங்கி வைத்திருக்காத உத்தமராக எளிமையானவராக திகழ்ந்தவர் காமராஜர். மக்கள் பணியே மகத்தான பணி. 1954இல் முதல்வராக பொறுப்பேற்று ஒவ்வொரு கிராமத்திலும் கல்விக்கூடங்கள் அமைத்து மதிய உணவு திட்டமும் கொண்டு வந்தார். நாட்டில் பல தொழிற்சாலைகளை உருவாக்கினார். ஒவ்வொரு நாளும் சுமார் 18 மணி நேரம் உழைத்தார். காலை மாலை இரவெனினும் மக்களை சந்தித்தார். காலையில் விழித்து எழுந்ததும் தமிழ், ஆங்கில பத்திரிகைகளை படிப்பார். முடிவுரை. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவன் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும்.
கல்வி கண் திறந்த காமராசர் என போற்றப்பட்டவர்தான் பதவி ஏற்கும் போது ஏழைகளின் துயர் தீர்க்கவே இந்த பதவியை நான் ஏற்கிறேன், மக்களின் துயரத்தை தீர்க்க முடியாத நிலை ஏற்பட்டால் பதவியை தூக்கி எறிவேன் என கூறிய ஒப்பற்ற தலைவர் இவரே. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. என்னோட இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க friends. Thanks for watching. We will meet in the next video. Bye. See you. Take care. God bless you.